வணக்கம் MKPT 360 நண்பர்கள், நீங்கள் பார்த்துக்கிட்டது சுக்கல் வக்ரா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பீச்சை தான் பார்த்துக்கிட்டீங்க. வக்ரா பீச்சு இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் வந்து அல் வக்ரா அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் வந்து எந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் ஏறினாலும் சரி அல் வக்ரா மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இறங்கிடலாம். அங்கேருந்து M127 அப்படிங்கிற ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ் வந்து ஃப்ரீ பஸ் தான். அதில் ஏறி இறங்கினோம்னா நேராக வந்து நம்மளை ஒரு 15 நிமிஷத்தில் கொண்டு வந்து இந்த பீச்சுக்கிட்ட வந்து விட்ருவாங்க. பீச் வாசல்கிட்டே விட்ருவாங்க. அங்கே நம்ம இறங்கிக்கலாம். அதே மட்டும் அல்வாக்ரா பஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த பஸ் புறப்படும். M127 அப்படிங்கிற வண்டி. எம் அப்படிங்கிறது மெட்ரோ கனெக்ட்டு. அதனால் எம்ங்கிறது எல்லாமே வந்து மெட்ரோ கனெக்ட் பஸ்ஸுன்னு தான் போட்டிருப்பாங்க. ரெட் கலரில் இருக்கும். நம்ம ஊர் திருச்சியில் இருக்கக்கூடிய டவுன் பஸ் மட்டும் சில்வரும் ரெட்டும் கலந்ததில் இருக்கும். அங்கே நம்ம இறங்கி வந்ததும் இந்த பீச்சுக்கு வந்துட்டோம்னா அந்த பீச்சிலேருந்து உள்ளே கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போனோம்னா பெரிய ஒரு சிப்பி இருக்கும். அதாவது முத்துச்சிப்பி. முத்துச்சிப்பியில் வந்து ஒரு அழகாக ரவுண்டாக போட்டு செஞ்சுருப்பாங்க ரவுண்டானா. இந்த முத்துச்சிப்பி ரவுண்டானாவிலேருந்து தான் பீச் ஸ்டார்ட் ஆகும். இந்த முத்துச்சிப்பி ரவுண்டானா எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து முத்துக்குளியல் வந்து இருந்துச்சு. அதாவது ஆழ்கடலில் முத்து குளித்து அந்த முத்து சிப்பியில் உள்ள முத்தை வந்து எடுப்பாங்க. அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காண்டி வந்து அந்த முத்துச்சிப்பி ரவுண்டானா இங்கே வச்சுருக்குறாங்க. அதை அதிகமாக வந்து அரபு நாடுகளில் வந்து ரவுண்டாக போட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து ரவுண்டானா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பீச்சு. இங்கே அதிகமாக வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. ஃபேமிலி எல்லாம் வந்து வந்து போவாங்க. இங்கே அதிகமாக அந்த கடல் வந்து ரொம்ப அமைதியாக, அலைகள் கம்மியாக இருக்கும். அதாவது ரொம்ப ஆக்ரோஷமான அலைகள்லாம் வந்து இந்த கடலில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப அமைதியான பீச்சு, அமைதியான கடல். இங்கே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த ஏரியாவே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நம்ம வேலை செஞ்சதில் ஒரு நாள் இப்படி போய் பார்த்துட்டு வர்றதுக்கு இது ரொம்ப நல்ல இடம். ஏன்னா வந்து ரொம்ப ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் அந்த லீவு நாளை ஸ்பெண்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி பீச்சுகளில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு போகலாம். இந்த இது வந்து ஏன்னா பக்கத்தில் வந்து குடியிருப்பு நிறையா இருக்குது. அதாவது இந்த அரபு நாட்டு மக்கள் மற்றும் பல்வேறு நாட்டு மக்களை சேர்ந்தவங்க இந்த அல்வக்ரா அந்த ஏரியாவில் நிறைய குடியிருக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே சாயங்கால நேரத்தில் வாக்கிங் போகிறதுக்கு, காலை நேரத்தில் ஜாக்கிங் வாக்கிங் போகிறதுக்காண்டி இந்த பீச்சை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பக்கத்தில் வந்து பெரிய ஒரு ஹோட்டல்கள்லாம் இருக்குது. அந்த ஹோட்டலில் சுற்றுலா பயணிகள்லாம் தங்கி இங்கே வந்து அந்த பீச்சை வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பீச்சில் வந்து நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. அந்த கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது ட்ரெடிஷ்னலான அந்த அரபு நாட்டு காஃபி, டீ, அப்புறம் அந்த நாட்டு உணவுகள், இந்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு இதெல்லாம் வந்து இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதுலேயே வந்து ரொம்ப அந்த ட்ரெடிஷ்னல் அப்படிங்கிறத அந்த பாரம்பரியமான முறையிலேயே வந்து அந்த இதை மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த கடைகளுடைய அமைப்பு. அதே போல் பழைய படகுகள், அதாவது பாய்மர படகுகள், இந்த சின்ன சின்ன படகுகளெல்லாம் வந்து பயன்படாத இருந்த நிலையில் உள்ள படகுகளை இங்கே வந்து அப்படியே காட்சிப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி படகுகளை அப்போ யூஸ் படுத்தினதை வந்து தெரிவிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி படகுகள் வந்து வரிசையாக லைனாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாக்கிங் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அழகாக ஒரு இது பண்ணியிருப்பாங்க. அதாவது மக்கள் நடந்து போகிறதுக்கு சாயங்கால நேரத்தில் வாக்கிங் போகிறதுக்காண்டி இந்த இதை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அழகாக ஒரு ரோடு மாட்டம். அதில் வந்து அந்த பீச்சில் உள்ள அந்த காற்றை அனுபவித்துக்கிட்டே நம்ம வந்து அந்த இதில் நடந்து போக முடியும். சைக்கிளில் போகிறவங்களும் தனித்தனியாக போய்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் வந்து மசூதி, அப்புறம் டாய்லெட்டு எல்லாமே இருக்கும். சின்ன குப்பைகளை கூட நம்ம வந்து இங்கே அந்த பீச்சில் வந்து பார்க்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அந்த பீச்சை. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி போலீஸு, இந்த கோஸ்டல் கார்டு உள்ளவங்கெல்லாம் வந்து ரோந்து வருவாங்க. வரும்போது வந்து இது இங்கே வர்றவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காண்டியும், கடலில் யாரும் குளித்து இது பண்ண டைவ் அடிச்சிடக்கூடாது, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காண்டியும் செக்யூரிட்டி அப்புறமா வந்து எல்லாமே வந்து அங்கே கரெக்டாக ரொம்ப வச்சுருக்குறாங்க நிறையா. இந்த கடலில் வந்து நம்ம சென்னை மெரினா பீச்சில் உள்ளது போலவோ அல்லது மற்ற நாகூர், கேரளாவில் உள்ள கடல்களை போலவோ வந்து இங்கே அலைகள் வந்து அதிகமாக இருக்காது. அலைகளே வந்து நம்ம இந்த இதில் கடலில் கேட்காது. இந்த கடல் வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப அவ்வளோ சூப்பராக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த தண்ணியோடைய கலர் வந்து பொதுவாக கடல்கள் வந்து நீல கருநீல கடலில் கலரில் தான் இருக்கும். அந்த நீல கலரில் இருக்கும் கருநீலமத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீனும் இந்த நீல கலரும் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் தான் வந்து இங்கே உள்ள தண்ணி வந்து இருக்குது. அந்த இதை பார்க்குறதுக்காண்டியே வந்து மக்கள் நிறைய இங்கே வருவாங்க. தொடர்ச்சியாக இங்கே பஸ்ஸு போக்குவரத்து வசதிகள் அதிகமாக இருக்கிறதுனால எந்த பக்கம் வந்து கத்தாரில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இங்கே வந்து இது பண்ணலாம். வெள்ளி மற்றும் வியாழக்கிழமை சாயங்காலமாக வந்து விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால அதிகமான கூட்டங்கள் காணப்படும். இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மியாக இருக்குதுன்னா நான் ஒரு மதிய வேளையில் ஒரு 4 மணி போல் போயிருந்தேன். சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டு அவ்வளோ டெக்கரேஷனாக வச்சு இது பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பேச்சுலர்ஸ் அதாவதுக்கு அந்த அளவுக்கு அனுமதி இருக்கா என்னங்கிறது தெரியலை. ஏன்னா இது மொத்தமாக ஃபேமிலி தான் நிறையா வருவாங்க. இருந்தாலும் பேச்சுலர்ஸும் வரலாம். ஏன்னா வர்றவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாமல் ரொம்ப பாதுகாப்பான முறையில் வந்துட்டு போகணும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.